மாமல்லபுரம் அருகே திருவிடந்தையில் இன்று நடைபெறுகிறது சித்திரை முழுநிலவு மாநாடு. விழாக்கோலம் பூண்டது கிழக்கு கடற்கரை சாலை. எண்பது அடி நீளம், ஐம்பது அடி அகலத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட மேடை- லட்சக்கணக்கில் தொண்டர்களை வரவேற்க தயார் நிலையில் மாநாட்டு திடல். மேட்டூர் பகுதியிலிருந்து மாநாட்டுக்கு புறப்பட்ட ஆயிரக்கணக்கான பாமக தொண்டர்கள்- சாரட் வண்டியில் சென்ற சட்டப்பேரவை உறுப்பினர் சதாசிவம். மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு பெருவிழா மாநாட்டுக்கு வரும் வழியில் தொண்டர்களுக்கு உணவு, குடிநீர் வழங்க பாமகவினர் ஏற்பாடு. இந்தியா பாகிஸ்தான் இடையே நீடிக்கும் காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காண மத்தியஸ்தம் செய்ய தயார், அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவிப்பு. காஷ்மீர் மாநிலம் உத்தம்பூர் வான்படை தளம் மீது நேற்று பாகிஸ்தான் நடத்திய வான்வெளி தாக்குதலில் இந்திய வீரர் சுரேந்திர சிங் வீரமரணம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து சர்ச்சை கருத்து, ராணுவ வீரர்களை மதிப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விளக்கம். அன்னையர் நாளையொட்டி முதலமைச்சர் ஸ்டாலின், மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி, தவெக தலைவர் விஜய் உள்ளிட்டோர் வாழ்த்து. மக்கள் நல கோரிக்கைகள் வெல்லட்டும் என சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வாழ்த்து. பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் வன விலங்குகளை கணக்கெடுக்கும் பணிகள் தொடக்கம். நூற்றி எண்பத்தாறு களப்பணியாளர்கள் பங்கேற்பு.